அத்தியாயம் இருபத்தி மூன்று. காட்டில் மோகினி. சூர்யாவின் வீட்டில் நண்பர்கள் ஐவரும் ஊரை சுற்றி செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். கல்யாண வீடு என்பதால் ஏதாவது ஒரு வேலையில் இருந்து கொண்டே இருந்தனர். அனைத்தையும் செய்து முடித்த பின் இப்போதுதான் வெளியே எங்கேயாவது செல்லலாம் என முடிவு எடுத்தனர். அப்பொழுது கௌதம், டே சூர்யா, பொண்ணுங்க சும்மாதாண்டா இருக்காங்க, அவங்களையும் கூட்டிக்கிட்டு போகலாம்டா என்று சூர்யாவை பார்த்து கூறினான். உடனே சூர்யாவின் முகம் பிரகாசமானது. குண்டா இன்னைக்கு தான் நல்ல ஐடியா கொடுத்திருக்கான் என்று நினைத்து கொண்டான். ஆனால் வசுந்தராவை அழைப்பதற்கு கொஞ்சம் தயங்கிக் கொண்டு எதுவும் பேசாமல் நின்றான் சூர்யா. அதை புரிந்து கொண்ட மனோஜ், டே சூர்யா, இவன் சொல்றது சரிதான் டா, வாடா போய் வசுந்தரா கிட்ட பேசலாம், அவங்களையும் வெளியே கூட்டிக்கிட்டு அப்படின்னு கூப்பிட சந்தோஷமா கிளம்பி வருவாங்க பாரு என்று கூறினான். சரி என்று சூர்யா ஒப்புக்கொண்டு இரண்டாவது மாடியில் இருக்கும் பெண்களின் அறைக்கு சூர்யா மற்றும் அவன் நண்பர்கள் அனைவரும் சென்றனர். பெண்களின் அறை கதவு லேசாக சாத்தி வைக்கப்பட்டிருந்தது. நாகரிகமான கதவை தட்டி, சூர்யா உள்ளே வரலாமா? சூர்யாவின் குரல் கேட்ட தாமரை ஓடி வந்து கதவை திறந்தாள். உள்ளே வாங்க அண்ணா என்று தன் குண்டு குண்டு கண்களை விரிய அழகாய் புன்னகைத்தாள். நண்பர்கள் அனைவரும் உள்ளே சென்றனர். ஆனால் உள்ளே சென்றால் உமா பார்க்க வேண்டும் என்று தயங்கி ஜான் வெளியே நின்றான். அதை கவனித்த மனோஜ், டேய் உள்ள வாடா என்று ஜானை இழுத்தான். டேய் நீங்க இருங்கடா, சூர்யா மட்டும் போய் அவங்களை கூட்டிக்கிட்டு வரட்டும், எதுக்கும் எல்லோரும் போகணும் என்று கூறினான் ஜான். அதற்கு மனோஜ், ரொம்ப பண்ணாத, உள்ள வாடா என்று கூறினான். உடனே தாமரை, ஆமா ஜான் அண்ணா உள்ளே வாங்க, ஏன் உள்ளே வரமாட்டீங்களா என்று கேட்டாள். உடனே ஜான், ம் சரிம்மா வரேன் என்று உள்ளே சென்றான். அனைவரும் உள்ளே வந்தபோது டைனிங் டேபிள் அருகே உமா சோகமாக அமர்ந்திருந்தாள். வசுந்தரா காட்டில் கட்டிலில் அமர்ந்திருந்தாள். சூர்யாவை கண்டதும் எழுந்து நின்றாள். மாமா என்று அவனை அழைத்தாள். சூர்யாவும் வசுந்தராவை பார்த்து சிரித்தான். என்னவோ தெரியல, வசுந்தராவும் சூர்யாவும் இன்னும் சகஜ நிலைக்கு வரவில்லை. அதாவது அத்தை மாமன் அத்தை மகன் மாமன் மகள் முறை பெண் இது போன்று உறவுக்குள் இன்னும் சகஜமாக நுழையவில்லை. ஏதோ ஒரு இனம் புரியாத மெல்லிய கோடு இருவரையும் பிரித்து வைப்பதாக தோன்றியது. எதுவாயினும் இந்த காதல் நெஞ்சங்களுக்கு பாசம் பரிமாற்றனை எப்போதும் மாறப்போவதில்லை. அறையில் உள்ளே பெண்கள் அனைவரும் புன்னகையுடன் ஆண்களை பார்த்து வரவேற்க, உமா மட்டும் நடப்பதை எதுவும் கண்டு கொள்ளவில்லை. பேசாமல் அமர்ந்திருந்தாள். அதை கவனித்த சூர்யா, உமா ஏன் சோகமாக உட்கார்ந்திருக்கிற, ஏன் என்ன ஆச்சு என்று கேட்டான். உடனே வசுந்தரா, எனக்கு தெரியாது, அவ நேத்து ராத்திரி இருந்து இப்படிதான் இருக்கா, தூங்கவே இல்லை, கேட்டாலும் எதுவும் பேச மாட்டேங்கிறா என்றாள். அப்பொழுது மனோஜ், கல்யாண டென்ஷனா இல்லை இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வரலன்னு டென்ஷனா என்று அவளை பார்த்து கேலி செய்தான். அதற்கு பூஜா, ஆமா அண்ணா, இன்னைக்கு தான் மாப்பிள்ளை வரவே இல்லையே, அவர் வந்திருந்தா ஒரு வேளை உமா சந்தோஷமா சிரிச்சிருப்பா என்றாள். உமா, அதுக்கும் என்ன இப்போ கவலையா விடு, இப்போ நம்ம வெளியே போலாம், வேற வழியில அப்படி மாப்பிள்ளை வீட்டுக்கும் போய் மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஊரை சுத்தி பார்க்கலாம், எங்களுக்கும் உன் மாப்பிள்ளைய பார்த்து மாதிரி இருக்கும் என்றான் ராம் சிரித்து கொண்டே. அதற்கு மனோஜ் தலையை ஆம் என்பது போல ஆட்டி, வா எழுந்திரு போகலாம் என்றான். அப்பொழுது உமா, நான் எங்கேயும் வரல, நீங்களே போயிட்டு வாங்க என்று மட்டும் பதில் கூறிவிட்டு அமைதியாக இருந்தாள். அவள் முகத்தில் எந்த எண்ணம் உணர்வும் இருக்கிறது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சூர்யா அவள் அருகில் சென்று அமர்ந்தான். அவள் வாடிய முகத்தை தன் கைகளால் பிடித்து உயர்த்தி அவள் கண்களை பார்த்தான். என்னாச்சு உனக்கு என்று பரிவுடன் கேட்டான். உடனே உமா, ஒன்னும் ஆகல என்று பிடிக்கொடுக்காமல் பதில் கூறினாள். அதை கேட்ட சூர்யா அவள் எதையோ மனதில் போட்டு குழம்பிக் கொண்டு இருக்கிறாள் என்று எண்ணி, உன் மனசுல என்ன இருக்கு என்று கேட்டான். உமாவிற்கு அழ வேண்டும் போலிருந்தது. இவ்வளவு நாள் தன் அண்ணனையும் பெற்றோரையும் உறவினர்களையும் பிரிந்திருந்தாள். இப்போது ஒன்று சேர்ந்த உடனே முன்பின் தெரியாத ஒருவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். யார் அவன்? இவள் வாழ்வில் அவன் எவ்வகையிலும் சம்பந்தப்பட்டவன். அவன் திருமணம் செய்ய கொஞ்சமும் விருப்பம் இல்லாத உமா தன் சங்கடத்தை பகிர்ந்து கொள்ள ஆள் இல்லை என்று மனதிற்குள்ளேயே புழங்கிக் கொண்டு இருந்தாள். திருமணம் பிடிக்கவில்லை என்று வெளியே சொல்லவும் முடியாது. இவ்வளவு வருடம் கழித்து அவள் திருமணத்திற்காக ஒன்று சேர்ந்த அவள் குடும்பம் அவளாலேயே சேர்ந்து சேர்ந்து போயிடு விடுமோ? அதனால்தான் அழுகை கட்டுப்படுத்த கொண்டு பேசாமல் மௌனமாக இருந்தாள். அவள் மௌனத்தை பார்த்த வசுந்தரா ஜானிடம் திரும்பி, ஜான், நீங்க சைக்காலஜி தானே படிச்சிருக்கீங்க, உமா மனசுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா என்று கே வேண்டுமென்றே கேட்டு சிரித்தாள். ஜான் உமாவின் சோகமான முகத்தை பார்த்தான். உமாவும் ஜான் கண்களை பார்த்தாள். இருவரும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். அந்த பார்வை அவனை ஏதோ செய்தது. அப்பொழுது கௌதம் இப்படி அனைத்தையும் மறந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கும் இருவரையும் மாறி மாறி பார்த்தான். பின் ஜானிடம் திரும்பி, மச்சான் ஜான், நீ நிஜமாவே என்ன அவ மனசுல படிக்கிறியா என்று கேட்டான். ஆனால் அவன் மனதிற்குள் பார்த்தா அப்படி தெரியாது. இவன் என்னமோ அவளை வசியம் பண்றவன் மாதிரி வச்சக்கண் எடுக்காமல் பார்க்கின்றான். இது எல்லாம் எங்க போய் முடிக்கிறதோ என்று புலம்பிக் கொண்டான். உடனே ஜான், என்னால மத்தவங்க மனசுல இருக்கிறதை எல்லாம் படிக்க முடியாது வசுந்தரா என்று அவன் பார்வையில் அவளை விட்டு விலகி கொண்டான். ஆனால் உமாவின் பார்வை என்னவோ எதிர்கொள்ளவே முடியவில்லை. ஆனால் உமா மட்டும் ஜானை பார்த்து கொண்டே இருந்தாள். அதை மற்றவர்கள் சகஜமாக எடுத்துக்கொள்ள வசுந்தராவிற்கு மட்டும் ஏதோ தவறாக தோன்றியது. என்னவோ பேச்சை மாற்ற வேண்டும் என்பதற்காக வசுந்தரா, இப்படியே உட்கார்ந்திருக்க போறீங்களா, இல்லை என் கூட வந்து தோட்டத்தையும் சுத்தி பார்க்க போறீங்களா என்று கேட்டாள். உடனே ராம், கண்டிப்பா சுத்தி பார்க்கணும், வாங்க போகலாம் என்று உற்சாகமாக கூறினான். அப்பொழுது வசுந்தரா உமாவை இடித்து இழுத்தாள். நம்ம தோட்டத்துக்கு தான் போறோம், வேற எங்கேயும் போகல, வா போலாம் என்று அவளை அழைத்து கொண்டு வெளியேறினாள். அனைவரும் வெளியே சென்றனர். அப்பொழுது ராம் தன் தலையில் கை வைத்து கொண்டு, நான் கௌரமா கௌரவ கேமராவை ரூமிலேயே மறந்து வச்சுட்டேன், வந்துட்டேன், ஐயோ இருங்க இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன் என்றான். அதற்கு வசுந்தரா, விடுங்க ராம், என்கிட்ட இருக்கிற நான் என்னோட கேமராவை கொண்டு வரேன் கொண்டு வர இருங்க என்று மீண்டும் அந்த அறைக்குள் சென்ற வசுந்தரா தன் கேமராவை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். இங்க நீங்க போட்டோ எடுப்பீங்களா என்று கேட்டான் ராம். அதற்கு வசுந்தரா, ஆம், நான் போட்டோஸ்லாம் எடுக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றாள் சிரித்தபடி. அனைவரும் பேசிக்கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினர். அப்பொழுது மாடசாமி எதிரில் ஜீப்பில் வந்து கொண்டிருந்தார். இவர்கள் பார்த்தும் ஜீப் உடனடியாக நிறுத்தப்பட்டது.
எல்லோரும் எங்கே போறீங்க என்று கேட்டார். நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம் மாமா என்று சூர்யா. அதற்கு மாடசாமி, சரிப்பா பார்த்து போயிட்டு வாங்க, ஆனால் பின்பக்கமாக இருக்கிற காட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க, முடிஞ்சா சிவன் கோயிலுக்கு போங்க, அந்த பெரிய குருக்கள் இருப்பாங்க, அவரை பார்த்துட்டு வாங்க என்றார். சரி மாமா, முடிஞ்சா போயிட்டு வரோம் என்று சூர்யா கூறினான். சூர்யா ஜீப் எடுத்துட்டு வரீங்களா என்றார் மாடசாமி. இல்லை மாமா, நாங்கள் நடந்தே போகிறாங்க போகிறவங்க, இப் அப்போதான் எங்களால் எல்லாத்தையும் பார்த்துட்டு போக முடியும், ஜாலியாக இருக்கும் என்றான் சூர்யா. பின் அனைவரும் மேற்கொண்டு நடக்கத் தொடங்கினர். அப்பொழுது மாடசாமி அவர்களை தடுத்தார். சூர்யா, ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா. ம், நான் உங்கள் கூட யாரையாவது துணைக்கு அனுப்புற அனுப்புகிறேன் என்றவர் மாறி மாறி டே மாறி டே முத்து என்று அழைத்தார். உடனே வேலைக்காரன் மாறி ஓடி வந்தான். ஐயா சொல்லுங்க என்றான் பணிவுடன். அதற்கு மாடசாமி, இவங்க கூட போயிட்டு வா, நம்ம தோட்டத்தையும் எல்லாமும் கூட்டிக்கிட்டு போய் சுத்தி காட்டு, நீ இளநீர் வெட்டி கொடு, சுத்தமான சுத்தமாக கூட்டிக்கிட்டு போய் கோவிலுக்கும் கூட்டிக்கிட்டு போயிட்டு வா என்றார். உடனே மாறி சரிங்க ஐயா என்று வேகமாக தலையை ஆட்டினான். பின் இவர்களுடன் வேலைக்காரன் மாரியும் சேர்ந்து நடந்தான். சூர்யாவின் வீட்டை சுற்றி பெரிய தென்னந்தோப்பு இருந்தது. பக்கத்திலேயே வாழைத்தோப்பு, இன்னும் பல தோட்டங்கள் இருந்தன. அனைத்தையும் பார்த்த இந்த தோப்பு எல்லாம் யாரோடது சூர்யா என்று கேட்டான் மனோஜ். அதற்கு மாறி, எல்லாம் நம்ம பெரிய வீட்டோட பரம்பரை சொத்து தான் ஐயா. இப்போ சோமன் ஐயாவும் மாடசாமி அவை ஐயாவும் பார்த்துருக்குறாங்க. இந்த ஊர் ஜனங்க பற்றி நம்ம தோட்டத்தில் எல் வேலை பா வேலை செய்கிறவங்க ஐயா என்று பதில் கூறினான். அதை கேட்ட ராம், சூர்யா நீ ரொம்ப பெரிய ஆளுடாப்பா என்று கூறி சிரித்தான். இவர்கள் இவ்வாறாக பேசிக்கொண்டே மேற்கொண்டு நடந்தனர். அதே சமயம் சூர்யா மற்றவர்களும் வீட்டை விட்டு வெளியே சென்றனர். சிறிது நேரத்தில் சூர்யாவின் வீட்டிற்கு பாலாவும் வாசுவும் வந்து சேர்ந்தனர். மித்ரன் மித்ரன் கூறியவாறு சூர்யாவின் முடி மற்றும் மித்ரன் கூறியவாறு வசுந்தராவின் முடி மற்றும் துணியை எடுக்க இருவரும் அங்கே வந்தனர். பாலா அந்த பெரிய வீட்டின் முன் வாசலில் நின்று உள்ளே செல்லலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்தவன். அப்பொழுது அங்கே வந்த சோமன், நீங்க நீங்களா மாப்பிள்ள, இங்கே என்ன ஏன் நிற்கிறீங்க மாப்பிள்ள, நீங்க உள்ளே வாங்க, ஏன் வெளியே நிற்கிறீங்க, என்ன தயக்கமா உள்ளே வர்றதுக்கு என்று முகம் நிறைந்த புன்னகையுடன் பாலாவை சோமன் வரவேற்றார். தன்னை உள்ளே வரவேற்பதற்கு ஒரு ஆள் கிடைத்து இருப்பதை பெருமூச்சு விட்டு உள்ளே நடந்தான் பாலா வாசுவும்.
அவன் பின்னாலே நடந்து உள்ளே வந்தான். ஆனால் வாசு மனதிற்குள், மாப்பிள்ளையா அப்படின்னு மரியாதை கொடுத்து உள்ளே கூப்பிடுறவங்க இவன் என்னடான்னா பொட்ட புள்ள தலைமுடியை திருடுறதுக்கு வந்திருக்கான், இவன் கூட நானும் அதே தப்பு பண்ணதான் வந்திருக்கிறேன் அப்படின்னு வெளியே தெரிஞ்சா என் இமேஜ் என்ன ஆகிறது என்று மனதிற்குள் பாலாவை திட்டிக்கொண்டே நடந்தான் வாசு. அப்பொழுது சோமன், காலையில் வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம், நீங்கள் வரவே இல்லை என்றார். உடனே பாலா, காலையில் கொஞ்சம் வேலையே இருந்தது, அதனால் வர முடியலை என்றான். நேற்றிரவு இருவரும் வாங்கிய அடி இன்னும் அவர்களுக்கு வலி ஏற்படுத்தி கொண்டே தான் இருந்தது. அவர்களின் கண்களில் சிவந்து போய் இருந்த உடல் ஆங்காங்கும் சில இடங்களில் கண்ணி சிவந்து போய் இருந்தது. அதற்கு சோமன், சரி உட்காருங்க மாப்பிள்ள, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரோம் சொல்றேன் என்றார். உடனே பாலா, இல்லை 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 இல்லை, நானே வந்து நான் வந்து என்று வார்த்தைகளை மென்று விழுங்கினார். அதை பார்த்த சோமன், அட என்ன சொல்றதுக்கு தயங்குறீங்க, சொல்லுங்க மாப்பிள்ள என்று கேட்டார். தனலட்சுமி அங்கே வந்தாள். வாங்க மாப்பிள்ள, எப்போ வந்தீங்க? வாங்க வள்ளி, பிள்ளைங்க குடிக்க ஏதாவது கொண்டு வா என்று கத்தினார். உடனே பாலா, ஐயோ அது எல்லாம் ஒன்று வேணாம் ஆண்டி, நான் வந்து என்று மீண்டும் சொல்ல தயங்கினான். உடனே தனலட்சுமி புரிந்து கொண்டு, நீங்கள் உமாவை பார்க்க வந்திருக்கீங்களா என்று நேரடியாக கேட்டாள். உடனே அதிர்ச்சி அடைந்த பாலா, எது என்று கேட்டு இல்லை இல்லை என்று தலையை ஆட்டுவதற்குள் வாசு முந்திக்கொண்டு ஆமா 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 என்று மேலும் கீழும் ஆட்டினான். அதை பார்த்த சிரித்த சோமன், அதுக்கு ஏன் தம்பி இப்படி தலையை ஆட்டுறீங்க என்றார். அதை சமாளித்து மீண்டும் என்று வாசு, அது இன்னும் ஒன்றும் இல்லை, உமாவை பார்க்கணும் கேட் கேட்டு கொண்டே இருந்தான். நேற்று பார்க்க முடியல, அதனால தான் இன்னைக்கு பார்க்கலாம் கூட்டிக்கிட்டு வந்தேன் என்றான். அதற்கு சோமன், அச்சச்சோ, சூர்யா கூட சேர்ந்து பிள்ளைங்க எல்லோரும் வெளியே போயிருக்காங்க, இப்போதான் போனாங்க, இப்போ வருவாங்கன்னு வீட்டில் இல்லைங்க என்றார். அதற்கு தனலட்சுமி சிரித்து கொண்டே, மாப்பிள்ளை அவசரமா என்றார். வேற வழியின்றி பாலா சங்கடத்துடன் கேட்டார். பரவாயில்ல, எங்கே போயிருக்காங்க சொல்லுங்க, எப்போ வருவாங்க சொல்லுங்க, நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போறேன் என்றான். நம்ம தோட்டத்துக்கு தான் போயிட்டுருக்காங்க, உங்களால் முடிஞ்சா நீங்கள் அங்கே போய் பாருங்க. அவங்களோட சேர்ந்து ஊரை சுற்றி பார்த்துட்டு மாதிரி இருக்கும். சூர்யா கூட நீங்கள் பேசவே இல்லை, அவன் கூட பேசின மாதிரி இருக்கும் என்றார் சோமன். அதற்கு தனலட்சுமி, ஆமாம் நீங்களும் போயிட்டு வாங்க மாப்பிள்ளை என்றார் சிரித்து கொண்டே. அப்பொழுது வாசு, இது எல்லாம் இதெல்லாம் நல்ல ஐடியா, நீங்களும் போயிட்டு வரோம் என்று எழுந்தான். பாலாவும் அவனுடன் எழுந்து நாங்க போயிட்டு வரோம் என்றவன் வேகமாக வெளியே வந்தான். வெளியே வந்த பாலா, டே ஏண்டா நான் உமாவை பார்க்க வந்தேன் அப்படின்னு போயிட்டு பொய் சொன்னேன், அவங்க தப்பாக நினச்சிட்டு இருப்பாங்க, என்ன பண்ணுறது பாலா? ஆமாம் பின்ன நீ உமாவை பார்க்க வரல, வசுந்தராவோட தலைமுடிய அழுக்கு துணியை எல்லாத்தையும் திருடிட்டு போக வந்திருக்க அப்படின்னு உண்மையை சொல்ல சொன்னா உன்னை பற்றி நல்ல விதமாக நினைப்பாங்களா என்று அவனை பார்த்து வெறுப்புடன் கேட்டான் வாசு. சரி விடுப்பா, டேய் வாசு வா, பின்பக்கம் மேலே பின்பக்கமாக மேலே போய் வசுந்தராவோட முடி அப்புறம் அவ துணியை எடுக்கலாம், இங்கே யாரும் இல்லை என்றவன் பால் பாலா உடனே தன் தலையை கையை வைத்து கொண்டு வாசு, டேய் காதல் பண்ணுறவங்களுக்கு புத்தி வேலை செய்கிறது அப்படிங்கிறது சரிதான் போல என்றான். அதற்கு பாலா, என்னடா அப்படி சொல்ற என்று முகத்தை சோகமாக வைத்து கொண்டு கேட்டான். பின்ன என்னடா, அங்க மூன்று நான்கு பொண்ணுங்க இருப்பாங்க, யார் துணியை எடுப்ப, எங்க போய் வசுந்தராவை முடிய தேடுவ என்று கூறினான் வாசு. உடனே பாலா, இப்போ என்ன பண்றது என்று கேட்டான். அதற்கு வாசு, என்ன பண்றதா, எல்லாரும் தோட்டத்துக்கு தானே போயிருக்காங்க, வேணும்னா நம்ம போய் ஊரை சுற்றி அவங்கள தேடி எப்படியாவது அவங்கள பார்க்கலாம் என்ற கேலியாக. அதற்கு பாலா அவன் கேலி செய்வதை புரிந்து கொள்ளாமல் சரி போகலாம் என்றான். உடனே வாசு, டே ம டே உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? டே பாலா, இவங்க தோட்டம் எவ்வளோ பெருசு தெரியுமா? புத்தி பத்தி ஊரே இவங்களோடது தான், எங்கே போய் இவங்களை தேடுவ? நான் தான் போக போலாம அப்படின்னு சொன்ன, நீயும் சரி அப்படின்னு மண்டையை ஆட்டுற. டே பாலா, நேற்று பேய்கிட்ட வாங்கின அடியெல்லாம் உடம்புல இன்னும் வலிக்குதுடா, வீட்டுக்கு போகலாம், அவங்க பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு வரட்டும், நம்ம ராத்திரி வரலாமடா என்றான். அதற்கு பாலா வேறு வழி இல்லாமல் அப்படியே நடந்து போய் அவங்கள தேடி பார்க்கலாம், வேறு வழியில் யாராவது கிடைத்தா விசாரிக்கலாம் என்றவன் வாசு கூறுவதை காதில் வாங்கி கொள்ளாமல், நான் பேசுறது இவன் காதில் விழுந்தா விழுந்ததா இல்லையா கடவுளே என்று புலம்பிக் கொண்டே வாசு நடக்கத் தொடங்கினான். இருவரும் வசுந்தரா இருக்கும் இடத்தை தேடி செல்ல துவங்கினர். நண்பர்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் சூர்யாவின் தோட்டத்திற்குள் நடந்து கொண்டு இருந்தனர்.
அப்பொழுது ராம், இந்த ஊரில் வாய்க்கால், ஆறு, அருவி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா என்று கேட்டான். அதற்கு மாரி, நீங்கள் கேட்குறது எல்லாம் இந்த ஊரில் இருக்கிறது, ஆனால் ஆனால் அருவி பக்கம் யாரும் போகக்கூடாது, வாய்க்கால் ஆற்று பக்கம் மட்டும் போகலாம், நான் கூட்டிக்கிட்டு போய், ஆனால் அதுலேயும் ஆபத்து இருக்குது, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மட்டும்தான் போக முடியும், அதுக்கு மேலே காட்டுப்பகுதி வந்துடும் என்றவன் மாறு மாறி. உடனே ஜான், அருவியா போய் பார்க்கக்கூடாதா என்று கேட்டான். ஐயோ ஐயா, தப்பி தவறி கூட அந்த பக்கம் போயிடாதீங்க, ஆற்று பக்கம் ஆற்றுல ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் போக முடியும், அதுக்கு மேலே போக போகக்கூடாது, ஊரில் தடை போட்டு இருக்காங்க என்றான் மாரி. உடனே ஜான், என்ன தடை என்று கேட்டான். அது வந்துங்க, ஏதோ அந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அதனால் மனுஷங்க அங்கே போனால் ஆபத்து என்றான் மாரி பயந்து கொண்டே. அதற்கு ராம், ஏதோ அப்படின்னாவா, என்ன அது சொல்லுங்க என்றான். உடனே மாரி, ஐயா அங்கே அங்கே அது அந்த மோகினி பேய் சுத்திருக்காங்க.
மர்மம் தொடரும்.